තෙරුවන් සරණම්. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம் தாளப்புட்ட சூத்திர போதனை. அக்காலத்தில் வந்து பகவான் புத்தர் அவர்கள் வேலுவனாராமையில் வீற்றிருக்கும் போது அந்த பிரதேசத்தை ஒட்டிய ஒரு மனிதர் தாளப்புட்ட என்ற ஒரு நடிகர், இவர் மேடை நடிகர். இப்போ இவர் வந்து பகவான் புத்தர் அவர்களை சந்தித்து உரையாடணும் அப்படின்னு சொல்லி சந்திக்க போகிறாரு. போயிட்டு வணங்கி ஒரு புறம் அமர்ந்து இருந்து கொண்டு இப்படி கேட்குறார், சுவாமி, நான் ஒரு நடிகர். என்னுடைய குருமார்கள், என்னுடைய ஆசிரியர்கள் கூறும் விடயம்தான் இந்த மேடை நாடகங்களில் நடித்து உண்மையாகவோ அல்லது பொய்யாகவோ நடித்து ஒருவரை சிரிக்க வைத்து மகிழ்விப்போம் என்றால் அது சிறந்த ஒரு விடயம். அது மரணத்தின் பின் சொர்க்கம் செல்லும் வாய்ப்பு இருக்கிறது. அவர் இந்த மற்றவரை பொய்யாகவோ உண்மையாகவோ மகிழ்ச்சிப்படுத்துவாராக இருந்தால் அது சொர்க்க வாசல் திறக்கும். அவருடைய மரணத்தின் பின் அவர் சொர்க்கம் செல்வார் என்று கூறுகிறார்கள் சுவாமி. அப்போது இதில் எனக்கு உள்ள சந்தேகம்தான், உங்களிடம் இதை கதைக்க வேண்டும், கேட்க வேண்டும். இதில் உண்மை என்ன, உண்மை என்ன, யதார்த்தம் என்ன, அவர்கள் சொல்லும் இந்த கருத்தில் உண்மை இருக்கிறதா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது சுவாமி. எனக்கு இந்த சந்தேகத்தை தீர்த்து தாருங்கள் சுவாமி என்று கேட்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் அதை எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு, வேணாம், இது என்னால் இதற்கு பதில் கூற முடியாது, அந்த அந்த கேள்வியை மறுபடியும் கேட்க வேண்டாம் என்று பகவான் புத்தர் அவர்கள் மறுக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் இக்கேள்வியை கேட்கிறார் அவர். மூன்றாவது தடவையாகவும் கேட்கும்போது பகவான் புத்தர் அவர்கள், சரி தாளபுத்த, நான் பதில் கூறுகிறேன், நீங்கள் இதை மேலும் மேலும் கேட்பதனால் நான் பதில் கூறுகிறேன். ஒரு நடிகர் தான் மற்றவரை மகிழ்விப்பதற்காக, சிரிக்க வைப்பதற்காக நடிக்கிறார் என்றால் அந்த நடிப்பை நடித்து காட்டி அவருடைய மரணத்தின் பின் அவர் சொர்க்கம் செல்வார் என்பது உண்மை கிடையாது, உண்மை அல்ல, அது பிழையான கருத்தே, அது சம்மாதிட்டியாகாது, அது மித்யா துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். அப்படி ஒருவர் கூறுகிறார்கள் என்றால், அப்படி ஒரு ஆசிரியர் கூறுகிறார் என்றால், அப்படி ஒரு குரு உபதேசம் செய்கிறார் என்றால் அது சம்மாதிட்டியாகாது, அது மித்யா துஷ்டி, அது சரியான கருத்து கிடையாது தாளப்புட்டர், அது பிழையான கருத்து. அந்த பிழையான கருத்தை சொல்வதனால் அவருக்கும் அதில் சொர்க்கம் கிடையாது. அதை கேட்டு வழிக்கு வருபவரும் சொர்க்கம் அவருக்கு கிடையாது. அவருக்கு உரித்தாகுவது நரகமே, நரகமே அவருக்கு உரித்தாகும். நரகத்தில் தான் அவருடைய பிறப்பு நடக்கும் என்று பகவான் புத்தர் அவர்கள் மேலும் கூறுகிறார்கள். அப்போது இந்த யுகத்தில் நாங்கள் பார்ப்போமானால் இன்றைய மனிதர்கள் மத்தியில் எல்லாருமே நடிகர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த போதனையினூடாக பகவான் புத்தர் அவர்கள் வழங்கும் இந்த சத்தியத்தினூடாக நாங்கள் சம்மாதிட்டி என்பது என்ன என்று பார்க்கும்போது பிழையானதை பிழையோ சரியோ மற்றவர்களை நாங்கள் மகிழ்விக்க நாங்கள் இந்த உலகத்தில் இன்றைய யுகத்தில் ஏராளமான மனிதர்கள் ஏதேதோ காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். உண்மையான எல்லாமே நடிகர்களாகத்தான் இருக்கிறார்கள். சினிமா நடிகராக இருந்தாலும் ஒரு சீரியல் நடிகராக இருந்தாலும் நிஜ வாழ்க்கையிலும் அவர்கள் நடிகர்களாகத்தான் இன்றைக்கு நடித்து கொண்டிருக்கிறார்கள். சினிமாவில் நடிப்பவர் மட்டுமல்ல நடிகர், சீரியலில் நடிப்பவர் மட்டுமல்ல நடிகர், மேடை நாடகங்களில் நடிப்பவர் மட்டுமல்ல நடிகர், நிஜ வாழ்க்கையிலும் இன்றைக்கு நடித்து கொண்டிருக்கும் நடிகர்கள் தான் உலகத்தில் இருக்கிறார்கள். அப்போது ஒரு நேரத்தில் உண்மையாகவும் ஒரு நேரத்தில் பொய்யாகவும் இந்த மாதிரி நடிப்பை உலகத்துக்கு காட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்போது இவர்களில் யார் சொர்க்கம் செல்வது, யார் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு, நரகம் செல்லாமல் சொர்க்கம் செல்வது என்று பார்த்தால் இங்கே அப்படி ஒன்று தெரிவதற்கே இல்லை. ஏனென்றால் எல்லா இடத்திலும் பிழையான கருத்து, பிழையான வழி, பிழையான எண்ணங்கள். அப்போது பிழையான எண்ணங்களில் இருந்து கொண்டு, பிழையான துஷ்டியில் இருந்து கொண்டு நாங்கள் சொர்க்கம் செல்வது என்பது கனவு மட்டுமே, கற்பனை மட்டுமே, அது நிஜமாகாது. அப்போது அது நிஜமாக வேண்டுமாக இருந்தால் நாங்கள் சத்தியத்தை காண வேண்டும், சத்தியத்தை கையாள வேண்டும், உண்மையை உணர வேண்டும். அப்போது உண்மையை உணர்பவருக்குத்தான் அந்த பொய்யிலிருந்து மாயையிலிருந்து விடுதலை அடையும் வழி திறக்கிறது. அவர் சமாதிட்டிக்கு வருவார், அவர் சத்தியத்தை கைவாழ்வார், அவர் செல்லும் வழி நேரான வழியாக, சரியான வழியாக இருக்கும். அப்போது ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகருக்குத்தான் இந்த வழி திறக்கிறது. ஸ்ருதவத் பாவைக்கு வந்தவருக்குத்தான் வழி திறக்கிறது. அப்போது சமாதிட்டிக்கு வராமல் நாங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. இந்த உலகத்தில் இன்றைய யுகத்தில் வாழும் ஏனைய மதத்தவர்கள், அநேகமான மதத்தவர்கள் இந்த துஷ்டியில் தான் வாழ்கிறார்கள். இப்போ இதே போலத்தான் புத்த காலத்திலும் மனிதர்கள் இருந்திருக்காங்க. ஏகப்பட்ட துஷ்டி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துஷ்டியில் இறங்கி இருந்திருக்காங்க. அப்போ இவர்கள் எல்லாமே சொல்வது நாங்கள் சொல்வது சரி என்று, நினைப்பது நாங்கள் சரி என்று, நாங்கள் செய்வது தான் சரி என்று பிடித்து கொண்டு அந்த துஷ்டியில் வாழ்ந்த மனிதர்கள் தான் அதிகம். அப்போது இந்த துஷ்டியில் வாழும் மனிதர்கள் மத்தியில் யார் சொர்க்கம் செல்வது? யாருமே கிடையாது. எல்லாமே நரகம் செல்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா எல்லாமே பொய், கற்பனை, உண்மை அல்ல. உண்மையை உணராத வரைக்கும் நாங்கள் பொய்யில் தான் இருக்கிறோம். பொய்யில் இருந்து கொண்டு பொய்யை செய்வதனால், பொய்யையே பேசுவதனால் நாங்கள் உண்மையான இன்பத்தை அடைய முடியாது, மகிழ்ச்சியை அடைய முடியாது. அப்போது உண்மையை உணரணும், சத்தியத்தை உணரணும். ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகரானவர் இந்த நோக்கத்தில், இந்த எண்ணத்தில், இந்த நொடியில் வருகின்ற எண்ணத்தை, சத்தியத்தை காண்கிறார், உண்மையை காண்கிறார். அப்போது கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, உற்பத்தி நிலையங்களுக்குள் உள்நுழைவதில் உண்மை இருக்கிறதா? நடிப்பில் நாங்கள் இன்றைக்கு சினிமா படங்களை பார்க்கிறோம். அதில் ஹீரோ ஹீரோயின் அப்படின்ற கேரக்டர்கள் நிறைய இருக்கிறாங்க, அவர்கள் நடிக்கிறாங்க. அப்போது இதில் யதார்த்தத்தை பார்ப்பவர் அது வந்து உருவாக்கப்பட்டதொன்று. அப்போ அதுக்கு நடிகர்கள், தொழில்நுட்பம், டைரக்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை கதை ஒன்றை எழுதி அதை வடிவமைச்சு இன்றைக்கி சினிமாவில் படம் காட்டுறாங்க. அதை உண்மையினை நம்பி அதில் மகிழ்ச்சி அடைபவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதே உண்மை இல்லை, இது உண்மை அல்ல, இது வந்து உருவாக்கப்பட்டது, இது உருவாக்கப்பட்டதில் உண்மை அல்ல என்ற சத்தியத்தை காண்பவர் அவர் சினிமா படத்துக்கு அவர் ஆசைப்படவும் மாட்டார், அதில் அவர் கோபப்படவும் மாட்டார். அப்போது ஆசை, கோபம் என்ற இரண்டிலும் இருந்து அவர் மீண்டு சினிமாவை பார்ப்பார். சினிமாவை பார்த்து அதில் மகிழ்ச்சி அடையவும் மாட்டார், அதில் சோகம் அடையவும் மாட்டார். கதாபாத்திரத்தில் சிரிக்கும் காட்சிகளை பார்த்து சிரித்து அதில் மகிழ்ச்சி அடையும் மனிதர்கள் மத்தியில் அவர் அதில் சிரித்தாலும் அதில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை உணர்ந்தவராக இருக்கிறார். கவலைப்படும் துன்பத்துக்கு உள்ளாகும் காட்சிகளாக இருந்தால் அதில் அவர் அதற்குள் இறங்கி பிடித்து கொள்ள மாட்டார். அப்போது இரண்டிலும் இருந்து மீண்டு சத்தியத்தை காண்பவர் சினிமாவை பார்க்கிறார். ஆனால் சினிமாவில் உண்மை இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். அப்போ இதே போலத்தான் நிஜ வாழ்க்கையிலும் நடிகரை போல நடித்து கொண்டிருக்கும் இந்த உலக வாழ்க்கை மக்கள் மத்தியில் இவர் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து இருக்கிறார். ஆனால் அவர் எல்லாமே பொய், எதுவுமே உண்மை கிடையாது, எதிலுமே கற்பனை, எல்லாமே கற்பனை என்ற சத்தியத்தை உணர்ந்தவருக்கு அவருக்கு ஆசையும் இல்லை, கோபமும் இல்லை, நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை.
அப்போது இரண்டிலும் இருந்து மீண்டு அவர் சத்தியத்தில் இருக்கிறார். அப்போது ராக தேச என்ற ஆசை கோபத்திலிருந்து மீண்டவர் மாயையிலிருந்தும் மீள்கிறார். மாயையிலிருந்து மீண்டபோது அவர் அந்த சினிமாவை பார்ப்பது போல அவர் எந்த துறையில் இருக்கிறாரோ அந்த துறையில் வழக்கம் போல் அவர் ஈடுபடுவார். எந்த வேலையை செய்கிறாரோ அந்த வேலையை அவர் கரெக்டாக செய்வார், வழக்கம் போல் செய்வார். ஆனால் அதில் உண்மை இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்து சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். அப்போது அவைகள் அனைத்தும் எண்ணங்கள், எண்ணங்களில் உண்மை இல்லை, சத்தியம் இல்லை என்ற சத்தியத்துக்குள் இருக்கும்போது எண்ணங்களால் அவரை ஏமாற்ற முடியாது, மனதால் அவரை ஏமாற்ற முடியாது. அப்போது சத்தியத்துக்குள் இருக்கும் இவர்தான் புண்ணியவான். அப்போது புண்ணியத்தை செய்பவர் இவர்தான் புண்ணியவான். அப்போது புண்ணியம் செய்யாத ஒருவர், பாவத்தை செய்யும் ஒருவர், நல்வழியில் பயணிக்காத ஒருவர், தீய வழியில் பயணிக்கும் ஒருவருக்கு சொர்க்கம் கிடையாது, நரகம்தான். அப்போது இந்த இரண்டு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்ற இரண்டு பக்கங்களில் வாழும் மனிதன் இந்த மனதின் மாயைக்குள் தான் இருக்கிறார். அப்போது அவர் மற்றவரை மகிழ்ச்சிப்படுத்தியும் தன்னை மகிழ்வித்து கொண்டும் உலகை ஏமாற்றிக் கொண்டும் வாழும் இந்த மனிதன் இருப்பது அறியாமையில். அறியாமையில் இருந்து கொண்டு இவர் மற்றவரையும் ஏமாற்றுகிறார், தன்னையும் ஏமாற்றுகிறார். அப்போ அவருக்கு உண்மை என்னன்னு தெரியாது. அப்போ உண்மை என்னன்னு தெரியாமல் ஏமாற்றி கொண்டு ஏமாந்து வாழும் இந்த மனிதன் இருப்பது பொய்யில், மித்யா துஷ்டியில். அப்போது இந்த பொய்யிலிருந்து மீளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். அப்போ இந்த சத்தியத்தை கேட்டு சத்தியத்தை கடைபிடித்து சத்தியத்துக்குள் வரும்போது அந்த இரண்டு பக்கங்களிலிருந்தும் அவர் மீள்கிறார். இப்போ இரண்டு பக்கங்களிலிருந்தும் மீண்டவருக்கு ராக தேச மோக என்பது துணிவடைகிறது. அதாவது அது வலு விலக்கப்படுகிறது. துணியை துவைத்ததன் பின் அதில் உள்ள அழுக்கு போனதைப் போல அந்த படிந்திருந்த அழுக்கு, அந்த எண்ணங்களிலிருந்த பெருமதி குறையப்படுகிறது, மனதில் உள்ள பெருமதி குறையப்படுகிறது. அப்போது அந்த அழுக்கு போனது போல சுத்தமாகுகிறது. அந்த சுத்தம்தான், அந்த சுத்தமான சுபாவம்தான் புண்ணியம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது சத்தியத்தை காண்பவர் தான், சத்தியத்தை கையாள்பவர் தான் புண்ணியவனாகிறார். அப்போ அந்த அவருக்கு தான் சொர்க்க வாசல் திறக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள்.
அப்போ இவரை தவிர சொர்க்கம் செல்வது என்பது இந்த உலகத்தில் யாருக்கும் முடியாத காரியமாக இருக்கிறது. ஏன்? கற்பனையில் இருக்கிறார்கள், பொய்யில் இருக்கிறார்கள், மித்யா துஷ்டியில் இறங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் உண்மை என நம்பி அந்த உலகத்தில் ஏமாற்றிக்கொண்டு ஏமாந்து கொண்டு வாழும் மனிதர்கள் மத்தியில் இந்த சத்தியத்தை கடைபிடிப்பவர், கையாள்பவர் புண்ணியவானாகிறார். அப்போ அவர் யாரையும் ஏமாற்ற போகவும் மாட்டார், யாரையும் தானும் ஏமாற மாட்டார். இப்போ தன்னை ஏமாற்ற யாராலும் முடியாது, தான் யாரையும் ஏமாற்றவும் மாட்டார். அப்போ அவர் தான் சத்தியவான், உண்மையான பிக்ஷு என்பவர் இவர்தான். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இந்த போதனைகளை வழங்கியதன் பிறகு அப்போது இந்த மனிதர் என்ன செய்கிறார்? வணங்கி சொல்கிறார், சுவாமி, மூடி வைத்திருந்ததை திறந்து காட்டியதைப் போல, வெளிச்சமில்லாத இருளில் இருந்த ஒரு மனிதனுக்கு இருளை காட்டியதைப் போல, வழி தவறி இருந்த ஒரு மனிதனுக்கு வழியை காட்டியது போல எங்களுக்கு இந்த சத்தியத்தை புரிய வைத்ததுக்கு வணங்குகிறார், வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்களிடம் என்னையும் இந்த புத்த சாசனத்தில் பிக்ஷுவாக ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி என்று துறவரம் கேட்டு நிற்கிறார். அப்போ அந்த சத்தியத்தை கேட்டு புரிந்து உணரும் போதே அவர் சத்தியத்துக்குள் விழித்து கொள்கிறார். சத்தியத்துக்குள் விழித்து கொண்ட போது அதை தவிர இந்த உலகத்தில் சத்தியம் ஒன்று இல்லை என்ற உணர்வுக்குள் தான் அவர் விழித்து கொள்கிறார். அப்போது அவர்தான் இந்த புத்த சாசனத்தில் புத்த பிக்ஷுவாகிறார். வெறுமனே துணியை மாற்றிக்கொண்டு தலையை மொட்டை அடித்து கொண்டு உலகத்துக்கு படம் காட்டுவதனால உலகத்துக்கு தன்னை அடையாளப்படுத்துவதை போல காட்டிக்கொள்வதனால யாரும் உண்மையான பிக்ஷுவாக முடியாது. அது இத பிக்கவை பிக்கு, இந்த புத்த சாசனத்தில் பிக்ஷுவும் கிடையாது. அப்போ இன்றைய யுகத்தில் இப்படியான மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ இது எதுவுமே உண்மை கிடையாது. உண்மையான சத்தியத்துக்குள் நாங்கள் வந்தால், சத்தியத்தை புரிந்து உணர்ந்தால் அங்கே பிக்ஷு என்ற நிலை தோன்றுகிறது. பிக்ஷு என்ற மனமாற்றம் இங்கே உருவாகுகிறது. இந்த மனமாற்றம், மனதின் முன்னேற்றம் தான் புண்ணியம். அப்போ அந்த புண்ணியவானுக்கு தான் சொர்க்கம் திறக்கிறது. அவர் நிச்சயமாக சொர்க்கம் அடைவார், அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.